தந்தை, மைந்தன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பார்ந்தவர்களே, நாம் தவக்காலத்திலே ஒரு சிறிது நேரமாவது ஆண்டவருடைய திருப்பாடுகளை பற்றி தியானிக்க வேண்டும். இந்த சிறிது நேரம் அதை செய்கிற ஒரு முயற்சியாக இருக்கும். இயேசுவின் சிலுவை பயணம். இறைவன் மனிதன் மீது கொண்ட பேரன்பு எல்லையற்றது. அதனால் தமக்கு இணையான திருமகனை சாவுக்கு கையளித்து மனிதனை மீட்கிறார் கடவுள். முதல் நிலை, மனிதன் அநியாயமாக பாவம் செய்தான், இறைமகன் அநியாயமாக சாவை ஏற்கிறார். இரண்டாம் நிலை, பாவ மூட்டை பார சிலுவையாக இறைமகனின் தோளில் ஏறுகிறது. மூன்றாம் நிலை, மனம் மாற மறுக்கும் மனம் இரும்பாகி இறைமகனை இடறுகிறது. நாலாம் நிலை, அன்பை மட்டும் அறிந்த மனம் ஆதரவாக வருகிறது. ஐந்தாம் நிலை, ஏழையின் தோளில் என்று போல் ஏறுது பாரம். ஆறாம் நிலை, இதயத்தின் இயல்பு இரக்கம் காட்டுவதே. ஏழாம் நிலை, அடிமேல் அடி அடிக்க காலடியும் சறுக்கியது. எட்டாம் நிலை, அநீதியை அகற்றாமல் அழுதால் ஆவதென்ன? ஒன்பதாம் நிலை, சோற்றை வடிக்கும்போது பானை உடைந்தது போல இந்த இறுதி வீழ்ச்சி. பத்தாம் நிலை, மனம் குருடாகி மனிதத்தை மாய்க்கிறது. 11ஆம் நிலை, மனிதனைப் போல கொடியது இல்லை என்று இந்த மரம் காட்டுகிறது. 12ஆம் நிலை, வாழ்வை இழந்தவனுக்கு வாழ்வை வழங்க வாழ்வின் ஊற்று வற்றிவிட்டது. 13ஆம் நிலை, தாயின் துன்பத்திற்கு இணையாக தரணியில் துன்பமில்லை. 14ஆம் நிலை, கல்லறையில் முடிக்க பார்க்கிறான் மனிதன் கடவுளின் கதையை. இதையெல்லாம் சிறிது நேரம் நினைத்து, ஆண்டவரே இரக்கமாயிரும், பாவி எம்மேல் இரக்கமாயிரும், ஆமென் என்போம். தந்தை, மைந்தன், தூய ஆவியாரின் பேராலே ஆமென்.